Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து mehandhi டிசைன் வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்துட்டு நம்ம வந்து mehandhi வைக்கிற மாதிரி கிடையாது. இது வந்து இலையே நம்ம வந்து வைக்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதில் வந்து நான் மூணு டிசைன் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து marudhaani இலை வந்து நமக்கு தேவை. நல்லா சின்ன சின்ன இலையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன இலையாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாலின் ஸ்ப்ரே வந்து நமக்கு தேவை. இந்த மாதிரி வாலின் ஸ்ப்ரேவை வந்து நம்ம எந்த கையில் வைக்க போகிறோமோ அந்த இதில் ஃபுல்லும் அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா லிக்விடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கை வந்து ஈரப்பதமாக இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு டிசைன் வந்து போட போகிறோம். உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இலையை வந்துட்டு வச்சிங்கனாவே நல்லா ஒட்டிக்கும். அந்த ஈரப்பதம் இருக்கங்காட்டி அந்த இலை நல்லா ஒட்டிக்கும். ஸோ வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வந்துட்டு நம்ம இந்த இதை நம்ம லீஃப் வந்து வைக்க போகிறோம். உங்களுக்கு அப்படி இலை வந்து ஒட்டலை அப்படின்னா உன்னி கொஞ்சம் நம்ம வந்து ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு கையில் வந்து அந்த கலர் இறங்கிரும். ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து டார்க்கான கலர் கிடைக்கும். நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து டிசைன் இந்த மாதிரி பண்ணிட்டு போனிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நேச்சுரலாக இருக்கங்காட்டி உங்களுக்கு எந்த வித கெமிக்கலும் கிடையாது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி இயற்கை முறையிலேயே நம்ம வந்துட்டு ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அப்படியே எல்லா இலையும் வந்துட்டு ஒரு அழகான ஷேப்பில் நான் வச்சுட்டு வரேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இலை வந்து ஒட்டலைன்னா கொஞ்சம் லைட்டாக Volini ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த இலை நல்லா ஒட்டும். இது வந்து ஃபஸ்ட்டு டிசைன் வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அந்த டிசைன் வந்திருக்கும். உங்களுக்கு நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு டிசைனு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன டிசைன் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ ரெட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிசைனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரியே நம்ம சுற்றியும் நம்ம வச்சுக்க போகிறோம் இலையை ஃபுல்லுமே. அந்த இலை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டிக் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். பட் வந்து ஒரு தடவை ஒட்டிருச்சுன்னா நல்லா வந்துட்டு அது ஒட்டிக்கும். ஸோ இதே மாதிரியே வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த marudhaani டிசைன் பார்த்திங்கன்னா நிறையா டிசைன் வந்து நம்ம பண்ணலாம். இந்த இலையை வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில், ஹார்ட் ஷேப்பில், உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமாலும் நம்ம கட் பண்ணிவிட்டு அழகாக டிசைன் வந்து போடலாம். இது marudhaani பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டூ வீக்ஸ் வரைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கோனெல்லாம் போட்டால் வச்சுக்கோங்க, ஒன் வீக்லேயே வந்து அழிஞ்சிடும். அது கெமிக்கலும் கூட. இது வந்து நம்ம நேச்சுரல் marudhaaniயை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம டிசைன் வரும் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயும் ஒட்டிக்கோங்க. ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வச்சுட்டு அப்புறம் கீழே லீஃப் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஒன்ஸ் இந்த இலை வந்து லைட்டாக காஞ்ச பிறகு லைட்டாக வந்து Volini ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆகணும். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இலை வந்து நல்லா வந்து காஞ்சி இந்த மாதிரி ஆகணும். இந்த இதில் நீங்கள் எடுத்து காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு செவந்திருக்குன்னு.
நல்லா டார்க் ரெட்டாக வந்து நமக்கு கிடச்சிருக்கு marudhaani. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்துட்டு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் கோன் போட்டாலுமே நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேனாவது வெயிட் பண்ணணும். பட் இந்த மாதிரி நீங்கள் டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே உங்கள் கை நிறச்சி ஒரு அழகான கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இந்த டிசைன் வந்து கிடச்சிருக்குன்னு. நம்ம நெக்ஸ்ட் என்ன டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் வந்து பண்ண போகிறேன். உங்களுக்கு இதில் நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். நான் இதில் மூணு டிசைன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே ஃபஸ்ட்டு வச்ச பேட்டர்னே மாதிரியே தான் உங்களுக்கு வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து அந்த லீஃபை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இடையில விட்டு விட்டு இலையை வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரல்களில் எல்லாமே நம்ம டிசைன் பண்ணலாம். இந்த சின்ன சின்ன இலையாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். marudhaani இலையை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் பண்ணும்போது ரொம்ப அழகான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா ஃபிங்கர்லேயுமே வந்துட்டு அந்த சின்ன சின்ன இலையை வந்துட்டு வச்சிடறோம். வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் லைட்டாக Volini ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க. இந்த டிசைன் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லும் நம்ம கை நிறச்சி வச்சாச்சு. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் கை நிறச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் வந்துட்டு நான் இது மேலே Volini ஸ்ப்ரே அடிச்சுக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம கலர் கிடைக்கும். அதனால் நான் Volini ஸ்ப்ரே அடிச்சிட்டேன். ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செவந்திருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மூணு டிசைனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.